வணக்கம். இந்த யாழ்ப்பாணத்தில் உடுவில் பகுதியில் நிற்கிறோம். இங்கே வந்து கூடுதலான மிஷினரிகள், எலக்ட்ரானிக் சாமான்கள் சவுதியில் இருந்து ஒரு அண்ணா கொண்டாந்து விற்பனைக்காக வச்சிருக்கிறார். அவர் வந்து கூடுதலாக பாவிக்காத சாமான் எல்லாம் இந்த கொண்டுற கப்பலில் கொண்டாந்த சாமான் கொண்டுற வசதிக்காக எல்லாத்தையும் பெட்டியில் உடைச்சிருக்கிறார். உடைச்சி போட்டு கொண்டு வந்திருக்கிறார். இந்த சாமான்களை அவர் குறைஞ்ச விலைக்கு தான் விற்க போகிறார். இப்போ நீங்கள் கடையில் வேண்டதெல்லாம் விட குறைஞ்ச விலைக்கு, ஆனால் ஒரிஜினல் ஜப்பான் பார்ட்ஸ் சாமான்கள்லாம் எல்லா மிஷினரிகளும் இருக்குது. ஓனரோடையும் கதைச்சு கொள்ளுவோம், இது பற்றிய விவரமாக கேட்டுக்கொள்ளுவோம்.
இது சின்ன கில்ட்டி பேரிங் வேலை செய்கிற கில்ட்டி மிஷின்.
சின்ன கில்ட்டி மிஷினா?
ஓ, பேரிங் பிளம்பிங் வேலை செய்யலாம்.
ஓ.
ஓகே, இது வந்து டயர் ஓல்ட் not காட்டுறது டயர் டிவால்ட்டு.
ஓ ஓ.
இது சிறிய ஒரு புலவர் உண்டாக்கு.
ஆ, இது இந்த ஓ
குறைஞ்ச விலையில கொடுக்கலாம். புலோவா புலோவா காத்தடிக்க ஏர் புலோ ஏர் புலோவர்.
முழவர். ஓ ஓ.
மற்ற இது ப்ளைவுட் கட்டர், ஜிப்சோ மாதிரி பெருசு, முன்னுக்கு வால் உள்ளது நீளமான.
ஓ,
ஓ, Plywood cutter.
பிளைவுட் கட்டர்.
மற்றது ஆல்ரெடி இது போட்டது ரெண்டு மக்கிதா மிஷினும் அப்படியே இதுக்கு லைனில் இதுக்கு.
அடுத்து இது இதை நாங்கள் முதல் போட்டு அரைவாசி விலைப்பட்டுட்டது.
ஓ, முதல் போட்டு ஓ, விடப்பட்டுட்டு இப்போ இது ரெண்டு பீஸும் இருக்கு.
இன்னும் இருக்கு, இன்னும் வேறு சாமானும் இருக்குது உங்கள்கிட்ட.
இருக்கு இருக்கு.
அது அடுத்த கட்டமாக நாங்கள் போடுறோம்.
அடுத்த நான் போடுவோம். ஓ, ஒவ்வொரு கட்டம் போட்டு தான் இதுன்றது.
ஒவ்வொரு கட்டமாக நாங்கள் போட்டு இதுன்றது.
மற்றது இது வந்து ஏர் ஃப்ளோவர் ஒன்று இருக்குது.
அடுத்து என்ன?
இந்த ஏர் கம்ப்ரஸர் கரண்டில் வேலை செய்கிறது, பெயிண்ட் அடிக்கிறதா.
ஓ, இது ஓ பெயிண்ட் அடிக்கிறதா என்ன? ஓ.
இது அடுத்தது சரி மீடியம் சைஸ் கில்ட்டி கில்ட்டி மிஷின்.
கில்ட்டு ஓ.
இது வந்து
மற்ற
பெரிய ஹெவி டியூட்டி மிஷின் கில்ட்டி ஹோரிங் பண்ணலாம், ஓட்டையும் போடலாம், மிஷின் காங்கிரீட்டும் உடைக்கலாம்.
ஓ ஓ.
மற்ற இது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இது இன்னும் விழப்படாமல் இருக்குது.
இது என்ன சாமான்?
ஹோரிங், இது ஃப்ளாட்டில் வந்து ஹோர் பண்ணுறது, ஓட்டை போடுறது.
ஓர் ஓட்டை போடுறது.
2 இன்ச்சு 2 இன்ச்சு வரையும் டிஸ்க் எல்லாம் கம்ப்ளீட்டாக செட்டாக இருக்குது.
ஓமா.
என்னது காங்கிரீட்டில் ஓட்டை போடுறது.
கொங்கிரீட்டில் ஓட்டை போடுறது. ஓ
மற்றது சரி, இந்த மோட்டார் வந்து மிஷின் பட்டறை மிஷின் ரெண்டு மோட்டார் இருக்குது, கீழுக்கு ஒன்று இருக்குது.
ஓ ஓ
அது வந்து இது 3 ஹோர்ஸ் பவர் 2 புள்ளி.
ஓ.
அதே மாதிரி சொன்ன மாதிரி இதுவும் அப்படியே இருக்குது.
இது டைல்ஸ் ஓ
இது டைல்ஸ் கட் பண்ணுறது அப்படியே இருக்குது. ஆனால் இதுண்ட ஹேண்டில் எக்ஸ்ட்ராவாக எல்லாம் கொடுக்கலாம்.
ஓ.
எக்ஸ்ட்ரா புது ஹேண்டில், புது எக்ஸ்ட்ராவாக பீல், இதுண்ட ஹட்டர் பீல் எல்லாம் கிடக்குது.
ஓ. எல்லாம் இருக்கு.
ஓ, எக்ஸ்ட்ராவாக கொடுக்கலாம்.
ஓ.
ஆல்ரெடி இது போட்டது. அதே என்ன ஒரு இந்த
இது என்ன சாமான்?
இதான் முக்கியமான சாமான்.
ஓ
ஸ்ரீலங்காவில் இது வேலை செய்கிறது ஆட்கள் குறைவு.
ஓ
ஆனாலும் இது இங்கே இரும்பு 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வரையும் என்னென்னா அந்த இரும்பு பெப் வந்து த்ரெட் கட் பண்ணுறது.
ஓ ஓ.
த்ரெட் கட் பண்ணுற த்ரெட் வெட்டி ஒரு அவசரத்துக்கு 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வரையும் கிடக்கு.
த்ரெட் பட்டுறதா? ஓ, பட்டுறதா? ஆ
2 இன்ச்சு 2.5 இன்ச்சு அப்படியே அதுக்குள்ள 2.5 இன்ச்சுக்கு உள்பட்ட பைப்புகள், இரும்பு பைப்புகள், அதாவது இப்படி பைப்புகள், இதே மாதிரி இதே மாதிரி பைப்புகளுக்கு.
ஆ. பைப்புகளுக்கு த்ரெட் பட்டுற இது மிஷின்.
த்ரெட் வெட்டுற மிஷின். இந்த த்ரெட்டை கட் பண்ணி அவசரத்துக்கு ஃபிட் பண்ணலாம்.
ஓகே. ஆமாம்.
இந்த மிஷின் வந்து இந்த முறை நான் போட்டிருக்கு விற்கிறேன் போட்டு விலையில் வந்து நாங்கள் பேசி தான் கேட்பேன் டெலிஃபோனில்.
இதுக்கு விலைகள் என்னம்மா?
என்ன நேரடியாக வந்து போட்டு விடுவோம்.
நீங்கள் உங்களோட ஃபோன் நம்பரை நான் நேராக போட்டு விட்றேன், நீங்கள் பேசி என்னம்மா என்று காய்ச்சி கொள்ளுங்க.
இது இந்த இப்படி செட்டாக இருக்குது, இப்படி ஒரு செட் பாக்ஸில் இருக்குது.
செட்டி ஸ்டாண்ட் எல்லாம் இருக்குது.
இதில் ஸ்டாண்டு வந்து நான் இன்னும் கொண்டு வந்தில்லை, இது மட்டும் இருக்குது. இப்போ இது காணும், இப்போ இது காணும்.
ஆமாம்.
நான் பட்டறையில் வச்சுட்டு கூட அதை டைட் பண்ணி த்ரெட்டை கட் பண்ணலாம்.
ஓகே.
இந்த செட் இருக்குது, பெப்பை கட் பண்ணுற செட்டு அப்படியே இருக்குது.
செட்டு இருக்கு. மற்றது அடுத்தது
அடுத்தது
இது ரொபின் பம்ப்.
ரோபின் பம்ப் 7.5 5 EY 28.
ஓ, 7 ஓ, 7.5. இது எத்தனை இன்ச்சு?
இது 4 இன்ச்சு பம்ப் இருக்குது இதில்.
ஓ
இந்த பம்புக்கு வந்து நாங்கள் இங்கே மேற்கிணத்து தண்ணிக்கு தான் நாங்கள் சவுதி அரை நாளில் அடிக்கலாம்.
ஓ
இங்கே வந்து பம்ப் மாற்றினா இந்த பம்ப் வந்து ரெண்டு மத்தியால வேலை செய்கிற மற்ற சாதாரண பம்புகள் இது 20 நிமிஷத்தில் தண்ணி வைக்கும்.
ஓ, பம் எத்தனை இன்ச்சு? நீ நாம்
இது இனி நாங்கள் போடுறோம்னா 3 இன்ச்சு பம்ப் போட்டால் இல்லை.
3 இன்ச்சு போட்டால் நல்லாண்ணா.
ஓ,
இது ஜப்பான் தானே?
ஜப்பான் ஒரிஜினல். இது பழைய மாடல் மிஷின்.
ஒரிஜினல் தான். ஓகே. மற்றது இந்த மிஷினரிகள் எல்லாம் நீங்கள் சவுதியிலிருந்து கொண்டு வந்தது?
கொண்டு வந்ததா?
சவுதியிலிருந்து கொண்டு வந்த சாமான்கள் இன்னும் வேறுட்ட மேலதிகமாக இருக்குது.
ஆ
இப்போ நாங்கள் கொஞ்சம் கட்டமாக போடுறோம்.
ம் போடு.
நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்குறேன்னா வேறு சாமான் தேவைன்றாலும் அவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ ஓ, பட்டறைகள் இருக்குது, பட்டறைகள்.
பட்டறை இருக்குது, மற்றது டைல்.
மற்றது மெக்கானிக் டூல்ஸ் ஐட்டம்டா டூல்ஸ்னால் நட்டு போல்ட் நட் கழட்டுறையில் கேபிள்கள், வயரிங் வேலைகள், இந்த கேபிள்கள் டைட் பண்ணுறது, ஹோஸ் பெப்பர் கிளாம் டைட் பண்ணுறது, அந்த மாதிரி டூல்ஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது.
ஓ, இதுக்கு மற்றது ஓ, மற்ற அந்த கிருண கல் வெட்டுறது,
அது அடுத்த கட்டமாக போட்டிருக்கோம். கல் வெட்டுற பட்டறை உண்டாக்கு கிரனைட் மாவுல், ஸ்டெப் மாவுல் வெட்டுறது பட்டறை, பெரிய பட்டறை வந்து இத்தாலி மாடல்.
மாவுள்
அதை நாங்கள் போட்டிருக்கோம், போன வாரம் போட்டிருக்கோம்.
போடையில், அது போடையில் அதையும் நீங்கள் விரும்பினாக்கள் தொடர்பு கொண்டு இந்த நம்பருக்கு வேண்டி உங்களுக்கு தேவையான என்ன மிஷினரி சம்பந்தமாக, அதாவது இந்த எலக்ட்ரிக்கும் மிஷினரி சம்பந்தமான பொருள்கள்லாம் இவர்கிட்ட இருக்குது.
போடையிலையா? ஆ ஓ, தொடர்பு கொண்டு. ஆ ஓ.
நீங்கள் தொடர்பு கொள்ளைக்க உங்களுக்கு தேவையான பொருட்களை கேட்டு அறிஞ்சு கொள்ளுங்க. நன்றி.